எந்த தெய்வத்துக்கும் இல்லாத ஒரு சிறப்பு ஒன்று முருகர்கிட்ட இருக்குங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிற இந்த ஒரு உணர்வு விஷயம் நடந்திருக்கும். கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னென்னா, நீங்கள் முருக பக்தராக எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிடுவீங்கல்ல, அப்போ போயிட்டு உங்கள் வாழ்க்கையில் ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு பஸ்ஸில் போயிட்டு இருக்கீங்களோ, இல்லை ஒரு கார்லேயோ, இல்லை ஏதோ ஒரு காட்டுக்குள்ளேயே இருங்களேன், இல்லை ஒரு வீட்டில் இருக்கீங்களோ, இந்த மாதிரி இருக்கு முருகா என்ன பண்ணுறேன்னு தெரியலன்றப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல ஒரு வண்டிலேயோ வண்டி பின்னாடியோ இல்லை மயிலோ இல்லை ஒரு சேவலோ இல்லை வேலோ இல்லை யாம் இருக்க பயமேன்ற ஒரு வாசகமோ இல்லை ஒரு முருகர் படமோ ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு அது தெரியும். அது என்ன சொல்ல, நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அந்த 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 உணர்வு வந்து சொல்லும். இது முருக பக்தர்களுக்கு மட்டுமே உணரக்கூடிய விஷயம். நான் எல்லார் லைஃப்லையும் நடந்திருக்கும். எனக்குலாம் பல தடவை நடந்திருக்கு. ஒரு ஒரு எக்ஸ்ட்ரீம் ஒரு ப்ராப்ளத்தில் வந்து கூட இருந்து ஒருத்தர் ஏமாற்றிட்டாருன்றப்போ இதுக்கப்புறம் வாழ்க்கை இல்லைன்ற நினச்சிட்டு வரப்போ எனக்கு முன்னாடி ஒரு வண்டி சர்ருன்னு வந்து இப்படி போது, பின்னாடி யாம் இருக்க பயம்னு சொல்லி குழந்தை முருகர் இருக்கார். இது முருக பக்தர்கள் மட்டும்தான் நடக்கும்.